ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி காலை வேலை என்னென்னு பார்த்தீங்கன்னா, கற்கல்லே ஒரு ஆறு மணிக்கெல்லாம் அந்த பலகாரம் செய்கிற வேலையில் நான் ஆரம்பிச்சிருவேங்க. இன்றைக்கி என்ன வேலை ஆரம்பிச்சிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, சீப்பு முறுக்கு தாங்க செஞ்சுருக்கேன். இந்த சீப்பு முறுக்கு வந்து நான் செஞ்சது, இது வந்து கையில் செஞ்சது, அது வந்து எங்கள் வீட்டுக்காரவங்க செஞ்சது. மூணு பேர் மாவை பிணைஞ்சு வச்சுக்கிட்டு மூணு பேர் தான் செய்வோம். ஒரு மூணு தமலை நாலு தமலை செஞ்சு வச்சுக்கிட்டு தான் அப்புறமா அடுப்பு வச்சு எண்ணெயில் போடுவோம். இப்போ அடுப்பு பற்ற வச்சாச்சு, எண்ணெயில் போட்டு தான் எடுக்க போகிறேன். கையில் டிஃபன் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ வாங்க என்ன டிஃபன் செய்யுதுன்னு பார்க்கலாம். அதான் போட்டு எடுத்தாச்சுங்க. எப்படி பொற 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 பொறன்னு நல்லா பொரிஞ்சிருக்கு பார்த்தீங்களா? அவ்வளோ அருமையாக பொரிஞ்சிருக்குதுங்க. இதை இப்போ கொண்டு வச்சுட்டு மாவு பிணைஞ்சி அது ஒரு மூணு மணி நேரம் புளிக்கணும் சோமாசாவுக்கு. அது புளிக்கிறதுக்குள்ளே நம்ம மத்தியான சாப்பாடை எல்லாம் ரெடி பண்ணிடலாம். இப்போ வாங்க போய் காலை டிஃபனை சாப்பிட்டுட்டு மாவை பிணைஞ்சி வச்சிடலாம். டிஃபன் என்ன செஞ்சுருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ரவா தோசை தாங்க செஞ்சுருக்கு. எவ்வளோ சூப்பராக மொர மொரன்னு ரவா தோசை ஊற்றி அழகான ஒரு இட்லி சாம்பாருங்க. இதை வச்சு சாப்பிட்டுக்கலாம் காலை டிஃபனுக்கு. இன்றைக்கி இன்றைக்கி எங்கள் வீட்டில் காலை டிஃபன் இவ்வளோ தான். உங்கள் வீட்டில் என்ன காலை டிஃபன் கமெண்ட் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.